Madarasi திரைப்படம் எப்படி இருக்கு பார்க்கலாம் வாங்க. தமிழகத்தில் ஊடுருவும் துப்பாக்கி கலாச்சாரத்தை வேறறுக்கும் கதைதான் இந்த படம். தமிழகத்தில் துப்பாக்கி கலாச்சாரத்தை புகுத்தும் நோக்கில் வட இந்தியாவிலிருந்து 6 கண்டெய்னர்களில் துப்பாக்கிகளை வித்யுத் ஜம்வாலும் ஷபீர் கல்லரக்கல்லும் கொண்டு வராங்க. அதை தடுத்து நிறுத்த போலீசார் முயற்சிக்கிறாங்க. அவங்கள மீறி துப்பாக்கிகளை சென்னைக்கு கொண்டு வந்துடுறாங்க. எப்படியோ சென்னையில் ஒரு தொழிற்சாலையில் துப்பாக்கிகளை இவங்க பதுக்கி வைக்கிறாங்க. காவல்துறையின் அதிரடி படையிலேயே சமூக விரோதிகளின் ஆதரவாளர்களும் இருந்து இந்த சதி செயலை அரங்கேற்றாங்க. இதற்கிடையில காதல் தோல்வியில தற்கொலைக்கு முயற்சிக்கும் சிவகார்த்திகேயனை வச்சு அந்த துப்பாக்கிகளை அழிக்க போலீஸ் அதிகாரி பிஜு மேனன் பிளான் பண்றாரு. அதன்படி அந்த தொழிற்சாலைக்குள்ள சாதாரண தொழிலாளியா சிவகார்த்திகேயன் நுழையிறாரு. இதற்கிடையில சிவகார்த்திகேயன் மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்ற உண்மை போலீசாருக்கு தெரிய வருது. தொழிற்சாலைக்கு செல்லும் சிவகார்த்திகேயன் வில்லன்களை கண்டும் அவங்களை கொலை செய்ய தயங்குறாரு. அதன் பிறகு என்ன ஆச்சு? பதுக்கி வச்ச துப்பாக்கிகளை சிவகார்த்திகேயன் அழிச்சாரா இல்லையா? இதுதான் இந்த படத்தோட மீதி கதை. அதிரடி ஆக்ஷன்ல புகுந்து விளையாடி இருக்கிறாரு நம்ம சிவகார்த்திகேயன். சண்டை காட்சிகளிலும் டூ போடாம நடிச்சு கலக்கி இருக்கிறாரு. தற்கொலைக்காக முயற்சிக்கும் போதெல்லாம் நகைச்சுவைக்கு ஆட்கள் இல்லையே என்ற குறையும் போக்கி இருக்கிறாரு இவரு. அழகாலும் யதார்த்த நடிப்பாலும் ருக்மணி வசந்த் உள்ளத்தை கொள்ளை கொள்றாங்கன்னே சொல்லலாம். காதல் காட்சிகளிலும் ரசிக்க வைக்கிறாங்க. வில்லன்களாக வித்யுத் ஜம்வால், ஷபீர் கல்லரக்கல் பயமுறுத்திருக்கிறாங்க. அனுபவ நடிப்பால பிஜு மேனன் கவர்ந்து இழுக்கிறாரு. விக்ராந்த் நடிப்பும் கவனம் பெறுது. இதர நடிகர் நடிகைகள் அத்தனை பேரும் கொடுத்த வேலையை ரொம்ப சிறப்பாகவே நடிச்சு அழகா வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. சுதீப் இளமோன் ஒளிப்பதிவு படத்தை ரொம்ப தாங்கி பிடிச்சிருக்கு அப்படின்னு கண்டிப்பா சொல்லலாம். ஆக்ஷன் காட்சிகளை மாயாஜாலம் பண்ணியிருக்கிறாரு. எல்லாருடைய கண்களும் திரை விட்டு நகராத அளவுக்கு இருக்கு ஒளிப்பதிவு. அனிருத்தோட இசை சொல்லவே தேவையில்ல, ஆட்டம் போட வச்சிருக்கு. பின்னணி இசையும் பயங்கரம்னு சொல்லலாம். சில காட்சிகளை யூகிக்க முடிஞ்சாலும் பரபரப்பான திரைக்கதை அதை நம்மளை அப்படியே மறக்கடிச்சிட்டு அந்த கதைக்குள்ளேயே நம்மளை நாமே நகர்த்த அளவுக்கு கொண்டு போயிருக்கு. தொழிற்சாலையில நடக்கும் சண்டை காட்சிகள்லாம் ரொம்ப திக்கு திக்குன்ட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. என்னடா இப்படி சண்டை நடக்குது, யாருக்கு என்ன ஆகுமோ அப்படின்ற ஒரு பரபரப்பை நமக்கு ஏற்படுத்துது. சமூக பேரழிவுகளை தொடர்ந்து படங்கள்ல முன்னிறுத்தி வரும் AR Murugadoss இந்த முறை துப்பாக்கி கலாச்சாரத்தை கையில் எடுத்திருக்கிறாரு. பரபரப்பான திருப்பம் நிறைந்த காட்சிகளாய் படத்தை இயக்கி மறுபடியும் தன்னுடைய முத்திரையை ரொம்ப ஆழமாவே பதிச்சிருக்கிறாரு முருகதாஸ். டோட்டலி மதராசி திரைப்படத்தை கண்டிப்பா நீங்க எல்லாரும் குடும்பத்தோட போய் பார்க்கலாம்.